மிதுன ராசி நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். புத்திசாலித்தனத்தாலேயே எந்த எதிர்ப்பையும் முறியடிக்கிற ஆற்றல் உங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாமா? நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்குமா? உங்களுக்கு சாதக பாதகமான விஷயங்கள் என்னென்ன? எதுலெல்லாம் கவனமாக இருந்தால் நல்லது நடக்கும்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிதுன ராசி அன்பர்கள் ரொம்பவே விவேகமானவங்கங்க. அது மட்டும் இல்லாமல் விசுவாசமானவங்களும் அனுபவசாலியாக இருந்தாலும் திறமையாக செயல்பட்டு எப்படி ஜெயிக்கணும்னு உங்களுக்கு தாங்க தெரியும். மன அமைதிக்காக கோயிலுக்கு போறது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்களை மனசார செய்வீங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த வரமாக நினைச்சு வாழ்றவங்க நீங்கங்க. தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமாக உண்டு. உங்க மனசுக்கும் ஆத்மாவுக்கும் சந்தோஷம் தர நல்ல விஷயங்களை செய்வீங்க. இப்படி சிறப்பாக செயல்பட்டாலும் சில தடைகளும் வரலாம். அது வராம இருக்க புதன்கிழமையில நாராயணன் வழிபடுங்க. அது ரொம்பவே நல்லது. எல்லாம் நல்லதும் நடக்கும். தடைகள்லாம் கூடிய சீக்கிரம் விலகி விடுங்க. நாராயணனோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முடிஞ்சா புதன்கிழமையில திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க. அது உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்க போகுதுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையானை பிடிச்சிருந்தால் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி போற்றி போற்றின்னு மூணு தடவை கமெண்ட்ல சொல்லுங்க. நாராயணனோட அருளால நீங்க ரொம்பவே நல்லா இருப்பீங்கங்க. எங்க வாழ்த்துக்களும் உங்களுக்காக பிரார்த்தனையும் உண்டு. டெய்லி காலையில எழுந்ததும் ஓம் நமோ நாராயணா இன்னைக்கு எல்லாம் நல்லா நடக்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க. எல்லா நன்மைகளும் வரும். இந்த மாதம் உங்களுக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு உயர்வான மாதமாக இருக்க போகுதுங்க. வாழ்க்கையிலே நீங்க ரொம்ப கீழே போயிட்டோம்னு நினைச்சிருந்தா இனி படிப்படியாக செல்வங்கள் நிலையும். கல்வியிலையும் முன்னேற்றங்கள் உயருங்க. வியாபாரத்திலையும் லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்தஸ்து கூட உயரப்போகுது. உங்களுக்கு அங்கீகாரங்களும் கிடைக்குங்க. நிறைய நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. ஆனா தலைக்கணம் இல்லாம பணிவாக ஏத்துக்கிட்டா முழு பலனையும் பெறலாம் நீங்க.
செய்யற ஒவ்வொரு முயற்சியும் இந்த மாதம் பெரிய வெற்றியை தரப்போகுதுங்க. டெய்லி பெருமாளை மனசார வணங்குங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இப்ப மிதுன ராசியில இருக்கிற மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்னு பார்க்க போகிறோம். முதலில் மிருக சீரிடம், நீங்க சாமர்த்தியமாக சாதிப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க போகுது. மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றியே அடையுங்க. உடல்நிலையே சரியாகும். வேலையில இருந்த பிரச்சனைகளும் குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் எல்லாம் தீர்ந்துவிடும். லாபாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புது தன்னம்பிக்கையும் வரப்போகுதுங்க உங்களுக்கு. சில பேருக்கு புது சொத்தும் சேரும். நீங்க நினைச்ச வேலைகளை செய்து முடிப்பீங்கங்க. புதன் ராசிக்குள்ளேயே ஆட்சியாக இருக்கிறதுனால உங்க முழு திறமையையும் வெளிப்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கிடைக்கும். பேங்க்ல கேட்டிருந்த பணம் வரப்போகுதுங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் வரும்போதுங்க. விரயஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால சில பேருக்கு திடீர் செலவுகளும் வரலாம். அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டியதை உடனே கட்டிடுங்க. அரசியல்வாதிகளுக்கும் சில சங்கடங்களும் வரலாம். பேச்சில் கவனமாக செயல்படுங்க. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். நீங்க நினைச்சதை சாதிக்கணும்னு நினைக்கிறவங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பாகிஸ்தானத்துல சனி கூட ராகு இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுது. சனி சாதகமாக இருக்கிறதுனால உங்க நிலை உயர போகுதுங்க. பணவரவும் நல்லா இருக்கும். புது சொத்துக்களும் சேரும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்கும். ஆபீஸ்ல இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. உடல்நிலையை பார்த்துக்கோங்க, சரியாகிவிடும். வழக்குல இருந்தவங்க நிலை மாறும். உங்களை எதிர்த்தவங்க சரணடைவாங்க. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள்லாம் தீர்ந்து விட போகுது. தாய் வழி உறவுகளை தேடி வருவாங்க. சில பேருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணுங்க, நல்ல செய்திகளும் வரும். கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வ வரன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புது வீடும் வாங்க முயற்சி பண்ணா ஜெய் ஜெயிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு கூட செல்வாக்கும் கூடும். வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. கிரக அமைப்புகள் நல்லா இருக்கிறதுனால எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்கன்னு பாருங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருந்தா மிதுன ராசி அன்பர்கள் நிறைய நன்மைகளை பெறலாம்.
அடுத்ததாக புனர்பூசம். நீங்க புத்திசாலித்தனத்தாலையும் அறிவாற்றலாலையும் செயல்படுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப யோகமான மாதமாக இருக்க போகுதுங்க. நிதிஸ்தானத்துல இருந்த குரு ஜென்ம ராசிக்குள்ள வர்றதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். வேலை விஷயமாக வெளியிலேயும் தங்க வேண்டியிருக்குங்க உங்களுக்கு. ஆனாலும் தொழில் வியாபாரம் நல்லா இருக்குங்க. நல்ல வாய்ப்புகளும் வரப்போகுது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றி நிச்சயம் உண்டாகும். தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு விலகி இருந்தா கவனமாக இருங்க. உங்க பொருட்களை பத்திரமாக வச்சுக்கோங்க. குருவோட பார்வை குடும்பத்துல சுபகாரியம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கும், வாய்ப்புகள் கொடுக்கும். ரொம்ப நாளாக இருந்த சொத்து பிரச்சனைகள் சாதகமாக முடியுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வங்கள் கூடும். உயர்கல்வி கனவுகள் நனவாக போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வரன்கள் கிடைக்கும். புது வீடு வாங்க, புது இடம் வீடு வாங்கறதுக்கான முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயம் உண்டாகும். சில பேருக்கு புது வீட்டில் குடியேற வாய்ப்புகள் வருங்க. பொருளாதார வசதியும் பெருகும். பெரியவங்களுக்கு இடையே ஆதரவுகள் கிடைக்கும். செல்வாக்கு உயர போகுதுங்க. மூன்றாம் இடத்துல கேதுவும் பாகிஸ்தானத்து சனியும் உங்க நிலையை உயர்த்துவாங்க. குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்குகள் கூடும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகுதுங்க. பெண்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் சீக்கிரமாக தீர்ந்து விட போகுது. கணவன் கிட்ட நல்லிணக்கம் வரப்போகுதுங்க. நகை பொருள் சேரும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் உருவாக போகுதுங்க. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மிதுன ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.